Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும், கும்பராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நண்பர்களே, நமது சேனலுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 12 ராசிகளுக்கும் தனித்தனி வீடியோ வந்து நம்ம தனித்தனி சேனலை வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். துலாமுக்கு தனியாக, கன்னிக்கு தனியாக, மீனமுக்கு தனியாக, அந்த மாதிரி. இதில் என்னாச்சுன்னா, துலாம், கன்னி, மீனம் போன்ற சில சேனல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அதை நம்ம மீண்டும் அப்ளை பண்ணியிருக்கோம். அது நமக்கு திரும்ப கிடைச்சிடும். ஒருவேளை திரும்ப கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் நமது பேக்கப் சேனலை ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஒருவேளை நமது இந்த கும்பம் டுடே ராசிபலன் சேனலை பிளாக் பண்ணாலுமே, தடை பண்ணாலுமே வந்து நீங்கள் அந்த பேக்கப் சேனலை நமது தினசரி ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். அதனுடைய நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெயசூர்யா ராசி பலன். அதனுடைய லிங்க் வந்து மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன். மேலும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் நமது ஜெயசூர்யா ராசி பலன் பேக்கப் சேனலை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நமது வீடியோக்கள் எப்போதும் போல தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்து கொண்டே இருக்கலாம். நமது இந்த கும்பம் டுடே ராசி பலன் சேனலையும் நான் வீடியோக்கள் நிறுத்த மாட்டேன், தொடர்ந்து வெளிவந்து கொண்டே தான் இருக்கும். அதனால கவலைப்பட ஏதும் இல்லை. இருந்தாலும் பேக்கப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒருவேளை இந்த சேனல் வந்து கொஞ்ச காலம் நிறுத்தி வச்சிருந்தாங்கன்னா அந்த மாதிரி நேரத்தில் நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பாக அது உங்களுக்கு அமையும். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய அன்புக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலே சனி பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல ராகுவும், மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். ஆறுக்குடையவன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த யோகங்க. நான்காம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை, ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன் சேர்க்கை என அற்புதமாக கிரக அமைப்புகள் இருக்குங்க. ஆறாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு உங்க வியாபாரத்துல பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க புதிய முயற்சிகளை வியாபார ரீதியாக நிறைய செய்யலாம். ஆனா ஒவ்வொரு முயற்சியும் நீங்க பொறுமையாக தாங்க செய்யணும். அவசரப்படக்கூடாது. நிதானம் பிரதானமான தேவை. இன்றைய தினம் உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல பொறுமையை கடைபிடித்தீங்கன்னா வேற லெவல்ல நல்ல ரிசல்ட் நீங்க கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் விவசாயிகளுக்கு யோகமான ஒரு நாள். விவசாயம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்க விவசாயத்தை வந்து அதிகமான மகசூல் பெறுவதற்கும் நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கி தருவதற்கும் நல்ல வாய்ப்புகளை அள்ளித் தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல திருப்தியான சூழல் உங்க உத்தியோக பணிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஆனாலும் உங்க பணிகளை நீங்க நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். புதிய முயற்சிகளில் கொஞ்சம் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படலாம். அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. உத்தியோக பணிகள் மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயத்துல நீங்க நிறைய விஷயங்களை நீங்க வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நிறைய சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். கொஞ்சம் இழுபறியாகுங்கிறதுக்காக நீங்க கவலைப்பட்டு அந்த முயற்சிகளை வந்து கைவிட்டக்கூடாதுங்க. உத்தியோகத்துல இருந்து நீங்க வேற வேலைக்கு மாறலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்களும் உங்களுக்கு உருவாகும். வேற வேலைக்கு மாறதா இருந்தா இருக்கக்கூடிய வேலையை சிறப்பாக பயன்படுத்திட்டீங்களா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கணும். மேலும் புதிய வேலை கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி எல்லாம் நீங்க அனலைஸ் பண்ணிட்டு புதிய வேலை கிடைத்ததுக்கு அப்புறமா நீங்க பொறுமையாக அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இந்த தினம் நிதானம் அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு தேவைங்க. வேலை மாற்ற சிந்தனை ஏற்பட்டாலும் நிதானித்து செயல்படுங்கள்.
இன்றைய தினம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரங்க கூட எந்த விதமான பகை உணர்வும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. சண்டை சச்சரவுகளை அருகில் உள்ள குடும்பத்துல நீங்க ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைத்து மிக சிறப்பாக மன நிம்மதியை பெற முடியும். உங்க குழந்தைகளும் சந்தோஷமாக இருப்பாங்க. மனது உறுத்திட்டே இருந்த சில பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆனா இன்னைக்கு பொறுமைங்கிறது கண்டிப்பாக தேவை. உங்க வீட்டு பெரியவர்களிடம் நீங்க கருத்துக்களை வெளியிட போறீங்க, அதாவது பேச போறீங்க அப்படின்னா சூழ்நிலை என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வீட்டு பெரியவர்கள் யார்கிட்ட பேச போறீங்களோ அவருடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசுறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அப்பதான் சக்சஸ் ஆகும். இன்றைய தினம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கருத்துக்களை வெளியிடுவது அப்படின்றது புத்திசாலித்தனம், விவேகம், அது கண்டிப்பா உங்களுக்கு தேவை. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கு. இன்றைய தினம் கூட்டாளிகளுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகத்துல நல்ல மன திருப்தி ஏற்படும். இன்றைய தினம் பொறுமையாக செயல்படுங்க. உங்களுக்கு நல்ல தெளிவான சூழ்நிலை உங்களுக்கு விரைவிலே அமைந்துவிடும். இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாளாக மாற்றிக்கொள்வதற்கு நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப அமைதியாக இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்குங்க. நல்ல செய்திகள் குடும்பத்துல இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் இயல்பாகவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க பணிவோட நடந்துக்குவீங்க. எல்லாரு கூடயும் கனிவோட பணிவோட நடந்துக்கிறதுனால உத்தியோக பணிகளிலும் சமுதாயத்திலும் உங்க குடும்பத்திலும் வந்து நல்ல ஒரு அற்புதமான சூழ்நிலை, பாராட்டுக்கிடக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். பல பேர் உங்களை வாயார பாராட்டுவதை நீங்கள் உணர முடியும். கூட்டு முயற்சிகள் எல்லாம் செய்யும் போது ஏதாவது டவுட்டா இருக்கக்கூடிய ஃபினான்சியல் விஷயங்கள், சந்தேகமான நிதி திட்டங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுல நீங்க தலையிடாம இருக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. அந்த மாதிரி விஷயங்களை நீங்க தள்ளி வைத்திருங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக நிறைய நன்மைகளை நீங்கள் பெற முடியும். மாலை நேரத்துல நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். முடிஞ்ச மாலை நேரத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயா ஜாலியாக அவுட்டிங் போகலாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்களுடைய தனிப்பட்ட சீக்ரெட்ஸ் எல்லாமே இன்னைக்கு கண்ட்ரோல்ல இருக்குங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு கட்டுப்பாடான நாளாக அமையும். ரொம்ப காலமா நீங்க செய்து வரக்கூடிய சில முக்கியமான ப்ராஜெக்ட் கொஞ்சம் இழுபறியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. காரிய இழுபறிகள் ஏற்படுது அப்படின்னா அதுக்காக நீங்க வந்து உங்க முயற்சிகளை தளர விட வேண்டாம். மனதை வந்து நீங்க உறுதியாக மாற்றிக்கொண்டு உங்க முயற்சிகளை வந்து நீங்க தொடர்ந்து செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். முழு நேர ஓய்வு நேரத்தை அனுபவிக்க நீங்க மக்களிடமிருந்து விலகி உங்களுக்கு பிடித்தமான வேலைகளில் ஈடுபடுங்க. பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகும் நண்பர்களே. அதன் மூலமாக நல்ல பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்களையும் நீங்கள் வளர்த்துக் கொள்ள முடியும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் உறவுகளை இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் காதல் வாழ்க்கையில் இருக்குங்க. உங்களுடைய மூடு வந்து நீங்க நாள் முழுக்க சிறப்பாக இருக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள். திருமணமானவர்களுக்கும் அதே மாதிரி தாங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நல்ல சூழ்நிலை ஏற்படும். எனவே மகிழ்ச்சியாக உங்க வாழ்க்கை துணையுடன் நேரத்தை நீங்கள் செலவிடலாம். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் தாராளமாக ஈடுபடுங்க. அப்போதான் உங்களுக்கு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும் நண்பர்களே. நேர்மறையான நல்ல எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு அதிகரிப்பதற்கு அது நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் பிரச்சனைகள் நீங்கும். நல்ல மனத்தெளிவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனால் பொறுமையை கடைபிடிங்கள். அப்பதான் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். கொஞ்சம் இழுபறியான காரியங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் மனது தளர வேண்டாம். முயற்சிகளை நீங்கள் தளராமல் மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு மாற்றமான சிந்தனைகள் உருவானால் நீங்கள் பொறுமையாக அந்த மாற்றங்களை வந்து நீங்க ஏற்படுத்திக் கொள்வது நல்லதுங்க.
எனது கணிப்பின்படி இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் அது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிரவுன் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் நம்பர் 3 நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு என்னென்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து செய்வீங்க. அதனால குழந்தைகளுடைய தேவைகள் நிறைவேறும். அதனால குழந்தைகளுடன் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்களுக்கு மனக்கவலைகள் பெரும்பாலான நீங்கிவிடும். ரொம்ப காலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய மனசு உறுத்திட்டே இருந்த முள்ளு மாதிரி உறுத்திட்டு இருந்த சில பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு தெளிவான முடிவு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க வீட்டு பெரியவர்களிடம் நீங்க வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்க கருத்துக்களை வெளியிடுவது ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிடக்கூடாதுங்க. கூட்டாளிகள், அதாவது வியாபாரத்துல கூட்டாளிகளுடைய எண்ண ஓட்டங்களை நீங்க உங்களுக்கு புரியும். எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களது அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாக கூட்டு வியாபாரம் சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் விவசாயிகளுக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு பணிகள் வந்து சிறப்பாக நல்ல மகசூல் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். நிதானித்து பொறுமையாக செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலுவலக பணியாளர்களுக்கு நல்ல மன திருப்தி ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். நமது கும்பம் டுடே ராசி பலன் வர வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியமாக தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நண்பர்களே, நமது கும்பம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற மாதிரி நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசிபலன் சேனல்ல வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்களை நீங்க தடையின்றி பார்க்க முடியும். ஏன்னா நமது சேனல் தடைபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்க அந்த வீடியோக்களை வந்து தினசரி ராசிபலனை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். மேலும் நம்மளுடன் கலந்துரையாடுவதற்கு ஏற்ப மாதிரி சேட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி டெலிகிராம் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பார்க்கலாம். மேலே ஐ பட்டனில் புதிய ராசி பலன்களுடைய ஜெயசூர்யா ராசி பலன்கள் லிங்க் வந்து நான் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை ராசி பலன்களோடு உங்களை புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Have a wonderful day this day.